இலங்கையில் நீண்ட காலமாக நிலவி வரும் தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் இதுவே சரியான தருணம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டேக் சார்பில் உரையாற்றிய பேரவைத் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் கடந்த மாதம் 24ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இக்கூட்டத்தொடரில் நேற்று ஆரம்பமான அமர்வில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் அதன் சமகால நிலைவரம் தொடர்பான ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டேக்கின் வாய்மொழி மூல அறிக்கை கப்பட்டது.
Following presidential and parliamentary elections late last year, the National People's Power Coalition secured a large majority in parliament, signaling a decisive mandate from the Sri Lankan people to undertake transformative social, political and economic reforms. Economic crisis and austerity measures have impacted deeply on the poorest and most vulnerable in society. Creditors need to provide the government with the fiscal space necessary to realize all human rights. In his inaugural address to Parliament, President Kumara Dissanayake acknowledged the harms that have resulted from decades of ethnic divisions and racism. He pledged to address some long-standing human rights concerns, including by tackling corruption and ensuring accountability for the 2019 Easter Sunday attacks and other emblematic cases. These commitments to end impunity should extend to the large-scale violations that occurred during the civil war and prior insurgencies. These crimes must be thoroughly investigated, justice served to victims, and perpetrators held accountable.
அதன்படி இலங்கையில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் பரந்துபட்ட மக்கள் ஆணையை பெற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறியதாகவும், புதிதாக தெரிவான பாராளுமன்றத்தில் ஆற்றிய கொள்கை பிரகடன உரையில் நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் பிரிவினைகளை களைந்து இனங்களுக்கு இடையில் தேசிய ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்ற தயாராக இருப்பதாக உறுதியளித்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. அதே போன்று உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணைகளை முன்னெடுத்து நீதியை நிலைநாட்டுவதாக ஜனாதிபதியினால் அளிக்கப்பட்ட வாக்குறுதி குறித்து வரவேற்பு வெளியிடப்பட்டதுடன், இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டியதன் அவசியமும் வலியுறுத்தப்பட்டது. அதேவேளை உண்மை மற்றும் நீதிக்காக நீண்ட காலமாக போராடி வரும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் குறித்து சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அவர்களுக்கான தீர்வை வழங்கக்கூடிய வகையில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் செயற்திறனான முறையில் இயங்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தப்பட்டது. அத்தோடு பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டம் உள்ளிட்ட சட்டங்கள் உரிய நியமங்களுக்கு அமைவாக திருத்தி அமைக்கப்பட வேண்டும் எனவும் வட கிழக்கு மாகாணங்களில் சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான கண்காணிப்புகள் தொடர்வதாக தமக்கு முறைப்பாடுகள் கிடைக்க பெற்றிருக்கும் நிலையில் அவை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு சிவில் சமூக செயற்பாடுகளுக்கான இடைவெளி உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டது. மேலும் நீண்ட காலமாக நிலவி வரும் தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் இதுவே சரியான தருணம் என சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அரசாங்கத்தினால் பிரேரிக்கப்பட்டுள்ள உத்தேச உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு செயன்முறை குறித்து வரவேற்பு வெளியிடப்பட்டது. இதற்கிடையில் அரசாங்க தரப்பிலிருந்து வாய்மொழி அறிக்கை ஒன்றும் நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டது.
Commission to investigate acts of violence caused by racism and religious extremism. Economic priorities of the government include eradicating rural poverty, implementing the Clean Sri Lanka initiative to promote social, environmental and ethical revival, and establishing a robust digital economy to foster innovation and sustainable growth.
தற்போதைய அரசாங்கம் இலங்கையில் புதிய அரசியல் பண்பாடு மற்றும் பொருளாதார சமூக வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த அறிக்கையில் விரிவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து குடிமக்களின் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.